Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நாம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, சமையல் அறையில் தட்டுப்பாடு இல்லாமல் இருக்க வேண்டியவை என்ன? வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். வீட்டின் சமையல் அறையில் வாஸ்து ரீதியாக சில பொருட்கள் தட்டுப்பாடு இல்லாமல் இருக்க வேண்டும். இந்த பொருட்கள் எல்லாம் எப்பொழுதும் இருப்புடன் இருப்பது செல்வ வளத்தை அதிகரிக்க செய்யும், வறுமை இல்லாமல் இருக்க செய்யும். சமையல் அறையில் இந்த பொருட்களுடைய இருப்பு குறைந்து காலியாகி போனால் நவகிரக தோஷத்திற்கு ஆளாக நேரிடுமாம். சமையல் அறையில் தட்டுப்பாடு இல்லாமல் இருக்க வேண்டிய சில பொருட்கள் என்னென்ன என்ற வாஸ்து சார்ந்த தகவலைத்தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். வீட்டின் குடும்ப தலைவியாக இருப்பவர்கள் எப்போதுமே சமையல் அறையில் எந்தெந்த பொருட்கள் இருக்கிறது இல்லை என்பதை சரிபார்த்து அவ்வப்போது வாங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். முக்கியமான சில அத்தியா அத்தியாவசியமான பொருட்கள் சமையல் கட்டில் தீர்ந்து போனால் தெய்வ குத்தம் ஆகிவிடும் என்று கூட வாஸ்து கூறுகிறது. இந்த பொருட்களுக்கும் நவகிரகங்களுக்கும் என்ன சம்பந்தம்? வாங்க இன்னைக்கு அதை பத்தி தெரிஞ்சுக்கலாம். முதலில் அரிசி. அரிசி சமையல் கட்டில் இருக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு பொருள். அரிசி தான் சமையல் கட்டிற்கே ராஜா என்று சொல்லலாம். எல்லா விதமான மங்கள காரியங்களுக்கும் அரிசி பயன்படுத்தப்படுகிறது. வெள்ளை நிற அரிசியில் சுக்கிரவாசம் உண்டு. இந்த அரிசி தட்டுப்பாடு இல்லாமல் எப்போதுமே வாங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். தீர்ந்து போவதற்கு முன்பே நினைவு கொண்டு வாங்கி வையுங்கள். இதனால் சுக்கிர தோஷத்திற்கு ஆளாக நேரிடும், கவனம் வேண்டும். அரிசி தட்டுப்பாடு ஏற்பட்டால் தொழிலில் வளர்ச்சி குறையும், செல்வ வளம் குறையும். அடுத்ததாக உப்பு. பார்க்கடலில் ஜனனித்த மகாலட்சுமி தேவி உப்பில் நிறைந்து காணப்படுகிறாள். மகாலட்சுமி அம்சமாக கருதப்படும் உப்பு எப்போதுமே குறைவில்லாமல் இருக்க வேண்டும். உப்பிற்கு தட்டுப்பாடு ஏற்பட்டால் ஸ்ரீதேவியின் அருள் குறையும். இதனால் குடும்பத்தில் இருக்கும் பிரச்சனைகள் இரட்டிப்பாகும். பொருளாதார ரீதியான பிரச்சனைகளை சந்திப்பீர்கள். அடுத்ததாக மஞ்சள். மஞ்சள் மங்களகரமான ஒரு பொருள். மஞ்சளுக்கு சமையல் கட்டில் எப்போதுமே தட்டுப்பாடு வந்துவிடக்கூடாது. மஞ்சள் சுத்தமாக இல்லை என்றால் நவகிரகங்களில் குரு பகவானுடைய சாபத்திற்கு ஆளாவீர்கள். குரு பகவானின் அம்சம் நிறைந்த அந்த மஞ்சள் எப்போதுமே வீட்டில் இருந்தால் மங்களகரமான காரியங்கள் நடப்பதில் தடை இருக்காது. வீட்டிற்கு பயன்படுத்தும் மஞ்சளை யாரிடம் இருந்தும் வாங்கக்கூடாது. நீங்களும் யாருக்குமே தானமாக கொடுக்கக்கூடாது. மஞ்சள் குறைந்தால் சுபகாரிய தடை ஏற்படும். வாழ்வில் ஏமாற்றங்களும் விரக்தியும் உண்டாகும். மந்தமான மனநிலையில் இருப்பீர்கள். எனவே மஞ்சளுடைய இருப்பு குறையும் முன் வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக கோதுமை. சமையல் கட்டில் அரிசி எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததோ அதே போல கோதுமையும் முக்கியமானது. அரிசியும் கோதுமையும் இல்லாத வீட்டில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் இருக்காது. கோதுமை கோதுமை மாவை பயன்படுத்தும் போது கடைசி வரை சுரண்டி எடுத்து பயன்படுத்தக்கூடாது. மாவு தீர்ந்து போக முன்னர் வாங்கி வந்து நிரப்பி வையுங்கள். கோதுமை மாவு சூரியனுடைய அருள் படைத்தது. சூரிய பகவானின் அருளின்றி குடும்பத்தில் வளர்ச்சி என்பது இல்லை. ஒளிமயமான எதிர்காலத்திற்கு எப்போதுமே சமையல் கட்டில் கோதுமையை தட்டுப்பாடு இல்லாமல் பார்த்து கொள்வது இல்லத்தரசிகளுடைய கடமையாகும். கடைசியாக ஊறுகாய். இந்த ஊறுகாய் குபேர அம்சம் உடையது. ஊறுகாய் பிரியராக இருக்கக்கூடியவர் குபேரர். வீட்டில் குபேர அருள் உண்டாக ஊறுகாயை குறைவில்லாமல் பார்த்து கொள்ளுங்கள்.
வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.